Anamika அவனி ரெண்டு பேரும் வீட்டு வேலையெல்லாம் முடிச்சிட்டு ஒரு இடத்துல உட்காந்து பேசிட்டு இருந்தாங்க. அக்கா, அம்மா அப்பவே சொன்னாங்க, இந்த மாதிரி ஏழைங்க வீட்டுக்கு கல்யாணம் பண்ணிக்கிட்டு போனா கஷ்டப்படுவீங்க, நல்ல சம்பந்தம் பாக்குறோம், கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா இருங்கன்னாங்க. நம்ம தான் வேண்டான்னு சொல்லி இவன் தான் வேணும்னு ஒத்த கால்ல நின்னோம். ஆமாண்டி, நம்ம வீட்ல இருக்கும்போது நம்ம மகாராணி மாதிரி இருந்தோம். உனக்கு ஒண்ணு எனக்கு ஒண்ணுன்னு வேலைக்காரி இருந்தா. ஆனா இங்க நம்ம தான் வேலைக்காரி, எல்லா வேலையும் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இதுக்கு ஏதாவது பரிகாரம் இருந்தா சொல்லுக்கா. அவ்ளோ புத்திசாலியா இருந்தா ஏன் இந்த வீட்டுக்கு மருமகளா வந்திருப்போம்? இப்ப நமக்கு அறிவுரை சொல்ல அம்மா மட்டும்தான் சரியான ஆளு. அம்மாக்கு போனை போட்டு நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லுவோம், அவங்களே ஏதாவது சொல்லுவாங்க அப்படின்னு நினைச்சு தன்னோட அம்மா சாந்திக்கு ஃபோன் பண்ணாங்க. வீட்ல அவங்க படுற கஷ்டங்கள பத்தி எடுத்து சொன்னாங்க. மாமியார் வீட்ல ஒரு ஏசி இல்ல, கூலர் இல்ல, ஃபேன் கூட சரியா வேலை செய்யாது. இங்க இருக்கிற வேலை எல்லாத்துக்கும் நாங்க தான் வேலைக்காரின்னு அங்க இருக்கிற கஷ்டங்கள் எல்லாத்தையும் தன்னோட அம்மா கிட்ட சொன்னா. இது எல்லாத்தையும் கேட்ட சாந்தி கொஞ்சம் கடுப்பா பேசுனாங்க Anamika கிட்ட. நான் சொன்ன சம்பந்தத்தை அப்பவே கேட்டு கல்யாணம் பண்ணியிருந்தா நல்லா இருந்திருப்பீங்க. சரி, நடந்தத நினைச்சு இப்ப என்ன பிரயோஜனம்? நடக்க போறத சொல்றேன் கேளு அப்படின்னு ரெண்டு பேருக்கும் ஒன்னு சொன்னாங்க. அத கேட்டுட்டு ரெண்டு பேரும் சரிங்கம்மான்னு சொன்னாங்க. அதுக்கப்புறமா மறுநாள் காலையில மாமியார் பூக்கடைக்கு போகும்போது ரெண்டு மருமகள்களும் தூங்கிக்கிட்டு இருந்தாங்க. அத பார்த்த மாமியார், என்ன ஆச்சு இன்னைக்கு, ரெண்டு பேரும் எந்திரிக்கவே இல்ல, என்ன ஆயிருக்கும் அப்படின்னு முதல்ல Anamika ரூமுக்கு வந்தாங்க. Anamika மாமியார பார்த்தும் பார்க்காத மாதிரி அப்படியே தூங்கிக்கிட்டே இருந்தா. என்னாச்சுமா Anamika, உடம்பு எதுவும் சரியில்லையா? ஆமா அத்தை, உடம்பு ஒன்னும் சரியில்லை, அதான் கொஞ்சம் ஓய்வு எடுக்கலான்னு படுத்திருக்கேன். ஏதாவது வேலை வேணும்னா நீங்களே செஞ்சுக்கோங்க, தப்பா நினைச்சுக்காதீங்க அத்தை. ஐயய்யா, அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, நல்லா ஓய்வு எடுத்துக்கோ அப்படின்னு அங்கிருந்து சின்ன மருமக அவனி ரூமுக்கு வந்தாங்க. அவளும் படுத்து தூங்கிட்டு இருந்தா. Anamika மாதிரியே அவளும் படுத்திருக்கிறத அவங்க பார்த்தாங்க. ஏமா அவனி, உனக்கும் உடம்பு சரியில்லையா? என்ன அத்த உனக்குமாங்கறீங்க? ஒருவேளை உங்க உடம்பு சரியில்லையா என்ன? எனக்கு ஒண்ணும் இல்லம்மா, உன் அக்காக்கு தான் உடம்பு சரியில்லையா. சரி ஓகே, ரெண்டு பேரும் தூங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு வீட்டு வேலை சமையல் வேலை எல்லாத்தையும் பண்ணாங்க. இப்படி தினந்தோறும் ஏதாவது ஒரு சாக்கு சொல்லி மாமியார் கையிலேயே எல்லா வேலையும் வாங்கிக்கிட்டு இருந்தாங்க. கொஞ்ச நாள் போனதுக்கு அப்புறம் மாமியாருக்கு இது புரிய வந்துச்சு. இவங்க ரெண்டு பேரும் வேணும்னே மாமியார் கையால வேலை வாங்குறாங்கன்னு புரிஞ்சுது. ஆனாலும் இந்த விஷயத்த பெருசாக்காம இவங்க கிட்ட எதுக்கு வம்புன்னு சொல்லி வீட்டு வேலை எல்லாத்தையும் தானாவே செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க சாரதா.
இப்படியே சரியா 2 மாசம் போச்சு. ஒரு நாள் அக்காவும் தங்கச்சியும் உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. என்னடி அவனி, அத்தை நம்ம ரெண்டு பேரையும் எதுவும் சொல்லல, எந்த வேலையும் பார்க்கலன்னு கேக்கல, எந்த சண்டையும் போடாம வேலைய அவங்களே பாத்துக்கறாங்க. இப்படி பண்ணா அம்மா சொன்னது நடக்காதே. ஆமாக்கா, எனக்கும் அதான் தோணுது. ஆனாலும் அத்தைக்கு பொறுமை கொஞ்சம் அதிகம்தான். இப்படியே போச்சுன்னா கஷ்டமாயிடுமே. இந்த விஷயத்த அம்மா கிட்ட சொல்லலாம். அப்ப அம்மா என்ன சொல்றாங்களோ அதுபடி நடக்கலாம் என்ன அப்படின்னு நினைச்சு மறுபடியும் ரெண்டு பேரும் அவங்க அம்மாக்கு ஃபோன் பண்ணாங்க. மறுபடியும் நடந்த எல்லாத்தையும் சொன்னாங்க. சாந்தி மறுபடியும் அவங்கள முதல்ல திட்டிட்டு, ஒரு வேலை ஒழுங்கா செய்ய தெரியாது உங்களுக்கு, எதை சொன்னாலும் தலைகீழ அப்படியே செய்ய வேண்டியது. சரி, இப்ப நான் சொல்றத கேளுங்க, அந்த விஷயத்த அப்படியே விடுங்க, இப்ப இப்படி செய்யுங்க அப்படின்னு இன்னொரு ஐடியா கொடுத்தாங்க. அதை கேட்டு அவங்க சரின்னு சொன்னாங்க. அன்னைக்கு அப்படியே போச்சு. மறுநாள் காலையிலயும் ரெண்டு பேரும் அப்படியே தூங்கிட்டு இருந்தாங்க. அப்போ ரமேஷ் உள்ள வந்தான்.
Anamika, 2 மாசமா பாத்துட்டு இருக்கேன். உன் நடவடிக்கை எதுவும் சரியில்ல. எங்க அம்மாவையே வேலை வாங்கிட்டு இருக்க. நான் எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் இருக்கேன். என்ன விஷயம்?
என்ன விஷயம் இருக்கு? நாங்க பெரிய பணக்கார வீட்டு பொண்ணுங்க. அங்க எல்லாவித சௌகரியமும் இருந்தது. எங்க ரெண்டு பேருக்கும் வேலை செய்ய 2 வேலைக்காரங்க இருக்காங்க. ஆனா இங்க நாங்க தான் வேலைக்காரியா வேலை செய்ய வேண்டியதா இருக்கு. ஒரு சௌகரியம் இருக்கா இங்க? துணி துவைக்கலான்னு பார்த்தா வாஷிங் மிஷின் இல்ல. சில்லுன்னு தண்ணி குடிக்கலான்னு பார்த்தா ஒரு ஃப்ரிட்ஜ் கூட இல்ல. ஏசி காத்துக்கு ஒண்ணுமே இல்ல. ஃபேனை போட்டா சூடா காத்து வருது. இங்க என்னால இருக்க முடியாது. நம்ம எல்லாரும் எங்க அம்மா வீட்டுக்கு போயிடலாம். அங்க எல்லாரும் ஹாப்பியா இருக்கலாம். அத கேட்டதும் ரமேஷுக்கு பயங்கர கோவம் வந்தது.
நம்ம ரெண்டு பேரும் இல்ல. உனக்கு வேணும்னா நீ மட்டும் உங்க அம்மா வீட்டுக்கு போ. உனக்கு விவாகரத்து கொடுத்துட்டு நான் வேற கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
அத கேட்ட உடனேயே Anamika ரொம்ப பயந்து போயிட்டா. இத காதுல வாங்குன அவனிக்கும் பயங்கரமா வேர்த்துருச்சு. எங்க அம்மா என் மாமியார் கிட்ட சண்டை போட்டுட்டு எங்க புருஷங்களை எப்படியாவது வீட்டோட மாப்பிள்ளையாக்க சொன்னாங்க. இங்க வந்து பார்த்தா விவாகரத்து குடுக்கறேன்னு ரிவர்ஸ் பண்றாங்களே, இது வேலைக்காகாது. நான் எங்க அக்கா மாதிரி இல்லாம ஒழுங்கா போய் வேலைய பாக்கறேன். நம்ம வாழ்க்கை தான் நமக்கு முக்கியம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு வேகமா கிச்சனுக்கு வந்தா. கிச்சன்ல சாரதா வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. அத்த, நான் இப்ப ரொம்ப நல்லா இருக்கேன். நான் வேலைய பாக்கறேன். இவ்ளோ நாள் உடம்புல கொஞ்சம் பிரச்சனை இருந்தது, இப்ப எல்லாம் சரியா போயிடுச்சு. நீங்க போய் ரெஸ்ட் எடுங்க அத்த. எதுக்குமா, நான் தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன்ல. அப்போ மகேஷ் அந்த பக்கமா வந்துகிட்டு இருந்தான். அவனி மகேஷ பார்த்து, என்னங்க இங்க பாருங்க, அத்தை நான் வேலை செய்யறேன்னா வேண்டாங்கறாங்க அப்படின்னு கலாட்டா பண்ணிட்டு இருந்தா. அந்த சத்தம் Anamika ரூம் வரைக்கும் கேட்டுச்சு. Anamika அதையெல்லாம் கேட்டு தன்னோட மனசுல, என்ன இப்படி பிளேட்ட மாத்துறா?
பாத்தியா, உன் தங்கச்சிய பாத்து கத்துக்கோ. இனிமேலாவது மாறுற வழிய பாரு. இல்லன்னா நல்லா இருக்காது சொல்லிட்டேன். புரிஞ்சுதா உனக்கு?
நல்லா புரிஞ்சுதுங்க. இனிமே இந்த மாதிரி பண்ணவே மாட்டேன். சரியா? இதோ இப்பவே நான் போறேன் அப்படின்னு வேகமா அத்தை கிட்ட போனா.
அம்மா, அவனி தான் வேலை பாக்கறாங்கறால்ல, வேலைய அவ கையில குடும்மா, அவள வேல செய்ய விடு.
அப்படி சொன்னதும் Anamika வேகமா கிச்சனுக்கு வந்தா. ஆமா அத்த, நான் கூட உங்களுக்கு உதவி செய்யறேன். அவனி, நீ காய்கறி கட் பண்ணு, நான் வேலைய பாக்கறேன். என் புருஷன் முன்னாடி என்னை இப்ப குறைச்சு மதிப்பிடுறல்ல நீ, என்னை எடுபுடி வேலை பார்க்க சொல்றியா அப்படின்னு மனசுல நினைச்சுக்கிட்டு சும்மா வெளியில மட்டும், அதெல்லாம் ஒன்னும் பிரச்சனை இல்லக்கா, எல்லா வேலையும் நானே பாக்குறேன். நீ எப்படியும் வெட்டியா தானே இருக்க, வேற வேலை இருந்தா போய் பாரு. என் மானத்தை எல்லார் முன்னாடியும் எப்படி வாங்குறா பாரு, உன்னை இருடி வச்சுக்கிறேன். அக்கா விட்டுட்டு போக்கா. விடலாம் முடியாது, வேற எந்த வேலையும் இல்ல, எல்லா வேலையும் அத்தை செஞ்சுட்டாங்க. இப்ப நீ இங்க ஏதோ பண்ணணும்னு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கல. அத கேட்டதும் அவனிக்கும் கோவம் வந்துருச்சு. அவளும் சத்தம் போட்டு பேச ஆரம்பிச்சிட்டான். ரெண்டு பேரும் கொஞ்ச நேரத்துல சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க. வாய் வார்த்தையா ஆரம்பிச்ச சண்டை கை கலப்பு வரைக்கும் போயிடுச்சு. மாமியார் அவங்க ரெண்டு பேரையும் பிரிச்சு விட்டு பேசினாங்க. அன்னையிலிருந்து அவனி Anamika ரெண்டு பேரும் பரம எதிரிகள் ஆயிட்டாங்க. வீட்ல எல்லார்கிட்டயும் நல்ல பேரு வாங்கணுங்கிறதுக்காக மாத்துக்கட்டுல வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. நாட்கள் இப்படியே போச்சு. இவங்களோட போட்டி தாங்க முடியாம அத்தை நிறைய நேரம் திட்டிட்டு இருந்தாங்க. நிறைய நாட்கள் இப்படியே போச்சு. ஒரு நாள் வீட்ல யாருமே இல்ல. அவனி Anamika ரெண்டு பேரும் மட்டும் இருந்தாங்க. ஏய் அவனி, அன்னைக்கு என்னை எல்லார் முன்னாடியும் அவமானப்படுத்தணும்னு அத்தை கிட்ட போய் வேலை செய்யற மாதிரி நடிச்சிட்டு இருந்தல, நீ ஏற்கனவே பேட் ஆயிட்ட, நானும் பேட் ஆகக்கூடாதுன்னு அப்படி பண்ண. என்ன தப்பா புரிஞ்சுக்கிட்டா என்னால எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு ரெண்டு பேரும் மறுபடியும் சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. அப்பா அவங்களோட அம்மா சாந்தி வந்திருந்தாங்க. அவங்க சண்டைகளை பார்த்து, ஏண்டி என்னடி இப்படி அடிச்சுக்கிறீங்க? நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து உங்க அத்தை கிட்ட சண்டை போட்டு புருஷங்களை வீட்டுக்கு கூட்டிட்டு வாங்கடின்னு சொன்னா இப்படி நடக்குது? இங்க பாருக்கா, இங்கே வந்துட்டா. இது எல்லாத்துக்கும் இவதான்க்கா காரணம். நம்ம கஷ்டமோ நஷ்டமோ இங்கேயே இருந்துடலாம். அம்மாவோட ஐடியாவை கேட்டோம்ல, நம்மள செருப்பாலேயே அடிச்சுக்கணும்க்கா. ஆமாண்டி, அம்மா பேச்சு கேட்டு நம்ம ரெண்டு பேரும் எந்த நிலைமைக்கு வந்து நிக்கிறோம் பாத்தியா? என்னடி பெத்தவள பார்த்து இப்படி பேசுறீங்க? உங்க நல்லதுக்கு தானே சொன்னேன்டி. என்னம்மா நடந்தது? அப்ப ரெண்டு பேரும் நடந்த விஷயத்தையெல்லாம் சொன்னாங்க. அது எல்லாத்தையும் கேட்ட சாந்தி, ஓஹோ, விவாகரத்து வரைக்கும் போயிடுச்சா? அப்புறம் என்ன, விவாகரத்தை கொடுத்துட்டு வாங்க, நம்ம ஸ்டேட்டஸ்க்கு தகுந்த புள்ளையா பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறேன். அங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருப்பீங்கல்ல? அம்மா சொன்னதை கேட்ட உடனேயே அவங்களுக்கு இன்னும் கோவம் வந்துச்சு. ஒருத்தர் முகத்த ஒருத்தர் பார்த்துட்டு அங்கிருந்த குச்சியையும் தொடப்பக்கட்டையையும் எடுத்தாங்க. அத பார்த்துட்டு சாந்தி அம்மா பயந்து போயிட்டாங்க. அடியே, அப்படி பண்ணக்கூடாதுடி, நான் உன்னை பெத்தவடி. அடியே, உன்னையும் தான் சொல்றேன், என்ன அடிச்சிங்கன்னா ரெண்டு பேருக்கும் பாவம் வரும்டி. உன்ன மாதிரி ஆளுங்களை அடிக்கலன்னா எங்களுக்கு தான் பாவம் வரும். குடும்பத்த கலைக்க பாக்குற அம்மாக்கு இதுதான் தண்டனை. அத கேட்ட உடனேயே சாந்தி அங்கிருந்து பயந்து ஓடி போயிட்டாங்க. அத பார்த்து அக்காவும் தங்கச்சியும் சிரிச்சாங்க. அன்னையில இருந்து சாந்தி அவங்க கிட்ட நல்ல விதமா பேசி சாரதா கிட்ட நல்ல உறவை வச்சுக்கிட்டாங்க. குடும்பத்தை நல்லபடியா பாத்துக்கிறதுக்கு டிப்ஸ் கொடுத்தாங்க. இப்படி ரெண்டு குடும்பமும் ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. இது இன்னைக்கு ஸ்டோரி. இதே மாதிரி இன்னொரு ஸ்டோரியோட உங்களை மறுபடியும் மீட் பண்றேன். அது வரைக்கும் பாய் பாய். அவனியும் அனாமிகாவும் படிச்சதுல இருந்தே ஏதாவது ஒரு முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. கல்யாணம் கூட ஒரே வீட்டை சேர்ந்த பசங்கள கல்யாணம் பண்ணாங்க. கல்யாணத்துக்கு அப்புறம் அவங்க பர்மனெண்டா கிச்சன்லயே இருந்துட்டாங்க. ஒரு நாள் வேலையெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா வீட்ல உட்கார்ந்திருக்கும் போது காலிங் பெல் அடிச்சுது. அத்தை வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். வேகமா டைனிங் டேபிள்ல எல்லா சாப்பாடையும் கொண்டு வா. அவனி சரின்னு சொன்னா. Anamika போய் கதவை திறந்ததும் மாமியாரோட சேர்ந்து நியூஸ் ரிப்போர்ட்டர்ஸும் வந்திருந்தாங்க. அவங்கள பார்த்து Anamika ஆச்சரியப்பட்டா. கங்க்ராச்சுலேஷன்ஸ் மேடம், நீங்க கண்டுபிடிச்ச வாட்டர்மெலன் ஏசி, அது மட்டும் இல்ல ஹோம் ஸ்ப்ரே ரொம்ப நல்லா இருக்கு. வீட்டுக்குள்ள வந்தது புத்துணர்ச்சியா இருக்கு. இந்த மாதிரி புது டெக்னாலஜிய கொண்டு வந்ததுக்கு உங்களுக்கு நாங்க நன்றி சொல்றோம். அத கேட்டதும் Anamika ஆச்சரியமா நின்னுக்கிட்டு இருந்தா. நீங்க எத பத்தி பேசுறீங்கன்னு எனக்கு சரியா புரியலையே. அதான் மேடம், நீங்க கண்டுபிடிச்ச watermelon AC cum home spray. அதுக்குள்ள கஸ்தூரிங்கிற அவங்க காலேஜ் லெக்சரர் அனாமிகாவையும் அவனியையும் பார்க்க வந்தாங்க. இங்க பாருங்க, இது நீங்க உங்க காலேஜ்ல நீங்க டிசைன் பண்ணது. ரொம்ப நல்லா வேலை செய்யுது. நீங்க பண்ண இந்த கண்டுபிடிப்பு காலேஜோட இருந்துறக் கூடாதுன்னு நாங்க முடிவெடுத்து நானே இத பர்சனலா பயன்படுத்தி வெளியிட்டேன். அத கேட்டதும் அவனி Anamika ரெண்டு பேரும் சந்தோஷப்பட்டாங்க. வந்தவங்க இன்டர்வியூஸ் வாங்கிக்கிட்டு அங்கிருந்து போனாங்க. அதுக்கப்புறமா, மேடம், உங்களோட உதவிய நாங்க மறக்கவே மாட்டோம். உண்மைய சொல்லப் போனா எங்க வாழ்க்கை கிச்சனோடவே முடிஞ்சிரும்னு நினைச்சேன். ஆனா நீங்க எங்கள இப்படி வெளிய கொண்டு வரணும்னு நினைக்கிறீங்களே, அத பாக்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு மேடம். எங்கள ஒரு தடவ உங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போறீங்களா? அந்த ஏசி எப்படி வொர்க் பண்ணுதுன்னு நாங்களும் ஒரு தடவ பாத்துடுறோம். அதுக்கு கஸ்தூரி மேடம் ஓகே சொன்னதால ரெண்டு பேரும் கிளம்பி அவங்க வீட்டுக்கு வந்தாங்க. கஸ்தூரி மேடமோட வீட்ல வால்ல ஒரு பெரிய வாட்டர்மெலன் ஏசி இருந்தது. ஏசிய ஆன் பண்ண கொஞ்ச நேரத்துல ஏசி காத்து சில்லுன்னு வந்துட்டு இருந்துச்சு. கூடவே வீடு முழுக்க ரொம்ப நறுமணமா இருந்துச்சு. மேடம், ரொம்ப ரொம்ப நன்றி மேடம். இந்த ஏசியோட எடை வெறும் 3 கிலோ மட்டும்தான். இத நீங்க எங்க வேணா கொண்டு போகலாம். அது மட்டும் இல்ல, மத்த ஏசிங்க மாதிரி இது இல்ல. மத்த ஏசியோட சார்ஜஸ விட இதுல இபி சார்ஜஸ் கம்மியா தான் இருக்கும். வெளிய ஏர் போகறதுக்கு கம்ப்ரஸர் கூட வைக்க தேவையில்ல. ஜஸ்ட் ஒரு பைப்ப வச்சாலே போதும் மேடம். எனக்கு எல்லாமே ஞாபகம் இருக்கு. நானும் அப்படிதான் செஞ்சிருக்கேன். இத ஒரு 5 மாசமா பயன்படுத்திட்டு இருக்கேன்.
ஆமா, திடீர்னு எதுக்கு இந்த ஞாபகம் மேடம்? இந்த வீட்ல ஏசி ரிப்பேர் ஆயிடுச்சு. வீட்ல இருக்கவே முடியல. புது ஏசி வாங்குறதுக்கு என்கிட்ட பணம் இல்ல. ரூம் ரெண்ட், இஎம்ஐன்னு எல்லா பணமும் காலி. கையில பைசா இல்ல. அந்த சமயத்துல தான் லேபுக்கு போகும்போது இத பத்தின ஞாபகம் வந்தது அப்படின்னு கஸ்தூரி பதில் சொன்னாங்க. அத கேட்டதும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. ரொம்ப நல்ல வேலை செஞ்சீங்க மேடம்னு எங்களோட ஞாபகம் எல்லாருக்கும் வந்திருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. கொஞ்ச நேரம் பேசிட்டு அவங்க ரெண்டு பேரும் அந்த இடத்த விட்டு வீட்டுக்கு போனாங்க. மறுநாள் இத பத்தின நியூஸ் பேப்பர்ல வந்தது. பெரிய பெரிய ஹெட்லைன்ஸோட வந்த நியூஸ அக்கம் பக்கத்துல இருந்தவங்க எல்லாம் பெருமையோட படிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அவங்களோட பேரு போட்டோவோட வந்திருந்துச்சு. அத பார்த்து அந்த குடும்பமும் ரொம்ப சந்தோஷப்பட்டுச்சு. அப்போ ரமேஷ்,
உங்களுக்குள்ள இவ்ளோ டேலண்ட் இருக்கும்போது நீங்க ஏன் இத பத்தி ஒரு வார்த்த கூட சொல்லல?
கல்யாணத்துக்கு அப்புறம் எங்க வாழ்க்கையே மாறிடுச்சு. மாமனார் மாமியார், வீட்டை பாத்துக்கிறது, குழந்தைங்க புருஷங்கன்னு கவனம் செலுத்துறது, இப்படியே போயிடுச்சு. எங்களுக்குன்னு டைம் ஸ்பெண்ட் பண்ண ஏது நேரம்? எங்க படிப்போடவே எல்லாம் முடிஞ்சு போச்சு அப்படின்னு நாங்க நினைச்சுக்கிட்டு இருக்கும்போது எங்க மேம் மறுபடியும் ஒரு புது வாழ்க்கை கொடுத்திருக்காங்க.
ஆமா அண்ணி, இந்த டெக்னாலஜியையும் ஆப்பையும் யூஸ் பண்ணோம்னா நம்ம உண்மையிலேயே நல்ல இடத்துக்கு போகலாம். இல்ல இந்த ஐடியாவை எந்த கம்பெனிக்காவது கொடுத்தீங்கன்னா நமக்கு கோடிகள்ல லாபம் கூட கிடைக்கும்.
அப்படி சொன்னதும் அவனி, இந்த ஐடியாவை ஒரு பெரிய கம்பெனிக்கு நாங்க விக்க போறோம், நிறைய பணம் வரும், அந்த பணத்தை வச்சு ஏதாவது வியாபாரம் பண்ணலான்னு சொன்னா. அதுக்கு அவங்களும் ஒத்துக்கிட்டாங்க. கம்பெனிக்கு டெமோ குடுக்கறதுக்காக ரெண்டு பேரும் மறுபடியும் ஒரு தர்பூசணி ஏசிய தயார் பண்ணாங்க. முதல்ல உள்ளதை விட அட்வான்ஸ் டெக்னாலஜியோட ரொம்ப காம்பாக்டா ஏசிய உருவாக்குனாங்க. அதுக்கப்புறம் ஒரு பெரிய கம்பெனிய பார்க்க பெங்களூர் போயிருந்தாங்க. அங்க பிபிடி பிரசன்டேஷன் நடந்துச்சு. அவனி Anamika ரெண்டு பேரும் வாட்டர்மெலன் ஏசி எப்படி வேலை செய்யும் அப்படிங்கறத காமிச்சாங்க. அந்த பிரசன்டேஷன் எல்லாருக்கும் பிடிச்சது. இது ரொம்ப காம்பாக்டா இருக்கும், எங்க வேணாலும் இத கேரி பண்ணலாம், ரீசார்ஜ் பண்ணி கூட இத பயன்படுத்தலாம். இத சமயத்துல நீங்க வெறும் ரூம் ஃப்ரெஷ்னரா கூட தாராளமா எவ்ளோ நாள் வேணாலும் பயன்படுத்தலாம். இல்லனா ஏசியா கூட பயன்படுத்தலாம். இதுல ரெண்டு ஆப்ஷன்ஸும் இருக்கு. அது மட்டும் கிடையாது, இத வெறும் ஃபேன் மாதிரி கூட நீங்க யூஸ் பண்ணலாம். இதுல மூணு விஷயங்களும் தாராளமா வேலை செய்யும். ஃபேன் வேணும்னா ஃபேனாவோ, ஏசினா ஏசியாவோ, இல்லனா ரூம் ஃப்ரெஷ்னராவோ கூட யூஸ் பண்ணலாம். சோ ஒரு கல்லுல மூணு மாங்கா. இதுல பவர் சேவிங் மோட் கூட இருக்கு. அதை நீங்க ஆன் பண்ணீங்கன்னா இது மூலமா நிறைய கரண்ட் பில்லும் வராது அப்படின்னு இத பத்தி ரொம்ப சிறப்பா சொன்னாங்க. கேட்ட சில பேரு இது ரொம்ப அற்புதமா இருக்கேன்னு கை தட்டினாங்க. அந்த டிவைஸ வாங்கிக்க எல்லாரும் ரெடி ஆனாங்க. அவங்களுக்கு தேவையான பணத்தை கொடுத்து வாங்கிக்கிட்டாங்க. Anamika வும் அவனியும் ரொம்ப சந்தோஷப்பட்டு அங்கிருந்து வீட்டுக்கு வந்தாங்க. வீட்டுக்கு வந்து விஷயத்தை எல்லாம் சொன்னாங்க. நம்ம வீட்டுக்காக கூட ஒரு ஏசிய நான் தயார் பண்ண போறேன், எங்களுக்கு உதவி பண்ணுவீங்களா?
கண்டிப்பா, கண்டிப்பா உதவி செய்யறோம்
அப்படின்னு சொன்னதுனால எல்லாரும் சேர்ந்து அந்த வீட்டுக்கு தேவையான ஏசிய பண்றதுக்கு ஆரம்பிச்சாங்க. ரொம்ப அற்புதமா அது வேலை செஞ்சுது.
அப்ப அவங்களோட புருஷங்க வந்த பணத்த பத்தியும் அத பத்தி என்ன பிசினஸ் பண்ண போறோம் அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்தாங்க. வேற என்ன, இந்த பணத்த வச்சு இன்னொரு டெக்னாலஜியோட வேற எதையாவது பண்ணணும். அதுக்குள்ள அங்க மாமியார் வந்தாங்க. என்ன தயார் பண்ணலான்னு இருக்கீங்கம்மா? தண்ணில போற வண்டிய ரெடி பண்ணுங்க. அப்ப எல்லாருக்கும் உதவியா இருக்கும்ல. நல்ல யோசனை அத்த. உப்பு தண்ணில போற மாதிரி ஒரு பைக்க நாங்க ரெடி பண்றோம். ஆனா அதை எப்படி பண்றதுன்னு ரிசர்ச் பண்ணணும்.
வேணும்னா பிரத்யேகமா ஒரு பிளேஸ எடுத்துக்கிட்டு அதுல உங்க ரிசர்ச் எல்லாம் பண்ணுங்களேன். எவ்ளோ நேரம் ஆனாலும் அதுலயே இருந்து உங்க வேலைய பாருங்க. அம்மா வீட்டையும் குழந்தைங்களையும் பாத்துப்பாங்க.
அத கேட்டு அவனி, Anamika ரெண்டு பேரும் சந்தோஷப்பட்டாங்க. மாமியார் நல்லா சப்போர்ட் பண்ணதால அவங்க உப்பு தண்ணில போற ஒரு வண்டிய ரெடி பண்ண ஆரம்பிச்சாங்க. கொஞ்சம் மாதங்கள் போச்சு. அது சரியா வேலை செய்யல. அதுல ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வந்துகிட்டே இருந்தது. அதனால ரொம்ப விரக்தி அடைஞ்சவங்க, அவனி, இத தயார் பண்றது ரொம்ப தலைவலியா இருக்குடி. இதுல செலவு பண்ண டைம வேற எதுலயாவது செலவு பண்ணிருந்தோம்னா எதையாவது தயார் பண்ணிருக்கலாம். என்ன சொல்ற? இல்லக்கா, 70% நம்ம சக்சஸ் ஆயிட்டோம். இன்னும் 30% தானே இருக்கு. இந்த 30% ஏன் ஃபெயில் ஆகுறோம்னு ரிசர்ச் பண்ணோம்னா ரிசல்ட் கிடைக்கும். இன்னும் கொஞ்சம் டைம் தானே செலவு பண்ணுவோம். சக்சஸ் ஆகறதுக்கு சான்ஸ் நிறைய இருக்குல்ல. இவ்ளோ நாள் கஷ்டப்பட்டோம் இல்லக்கா, இன்னும் கொஞ்ச நாள் கஷ்டப்படுவோமே. இப்படி பாதியிலேயே இதை விடுறது எனக்கு என்னமோ சுத்தமா பிடிக்கல. அப்போ அந்த இடத்துக்கு அவங்க புருஷங்க, குழந்தைங்க, மாமியார் வந்தாங்க. மம்மி, சித்தி சொல்றது கூட கரெக்ட் தான். நீ தானே எங்க எல்லாருக்கும் சொல்லி கொடுத்துருக்க, விடாமுயற்சியோட எதை பண்ணாலும் வெற்றி அடையலான்னு. அதனால நீங்களும் கொஞ்சம் முயற்சி பண்ணி பாருங்க. ஆமாம்மா, எப்படியாச்சும் இந்த வண்டிய ரெடி பண்ணுங்க. அப்பதான் ஏழைங்களாலையும் இதை வாங்க முடியும். பெட்ரோல் செலவு மிச்சம்ல, அவங்களுக்கு லாபம் கூட கிடைக்கும் இல்லையா? சின்ன குழந்தைங்க எப்படி சொல்றாங்க பார். நீ இன்னும் கொஞ்சம் டைம் எடுத்து சாதிச்சேன்னா ஏழைங்களுக்கு உபயோகமா இருக்கும். தைரியமா தொடர்ந்து பண்ணுங்க.
ஆமா அண்ணி, தைரியமா இன்னும் யோசிச்சு பாருங்க. உங்களுக்கு நாங்க சப்போர்ட்டிவா இருக்கோம்.
ரமேஷும் அதையே சொன்னான். எங்களுக்காக இல்லனாலும் ஏழைகளுக்காகவாவது கண்டிப்பா இத டெவலப் பண்றோம். கொஞ்சம் டைம் தான் எடுத்துட்டே இருக்கு. ஆனா என்னைக்காவது ஒரு நாள் சாதிப்போம் அப்படின்னு தைரியம் சொன்னா Anamika. அத கேட்டு எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அப்போ அவனி குழந்தைங்களோட இங்க ஏன் வந்தீங்கன்னு கேட்டா. அதுக்கு சாரதா, பசங்க இந்த இடம் எப்படி இருக்குன்னு கேட்டாங்க, அதனால கூட்டிட்டு வந்தேன். இங்க பாருங்க, இங்கேயும் அதே ஏசி தான் இருக்கு. அத கேட்டுட்டு அவங்க சிரிச்சாங்க. ரொம்ப நேரம் அங்க இருந்து பேசிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு போனாங்க. Anamika வும் அவனியும் அவங்க அவங்க வேலைய பாத்துக்கிட்டு இருந்தாங்க. இப்படியே நாட்கள் போச்சு. மாமியார் ஒரு நாள் கடவுளை வேண்டிக்கிட்டு இருந்தாங்க. கடவுளே, எப்படியாவது இந்த புள்ளைங்க அந்த வண்டிய தயார் பண்ண உதவி பண்ணுங்க. இதனால அவங்க வாழ்க்கையும் மாறும், நிறைய ஏழைங்களோட வாழ்க்கையும் மாறுமா அப்படின்னு கடவுளை வேண்டிக்கிட்டு இருந்தாங்க.
அந்த வண்டிய கண்டுபிடிக்க Anamika, அவனி ரெண்டு பேரும் கூட கடுமையா உழைச்சாங்க. என்னைக்காவது ஒரு நாள் கண்டிப்பா சாதிப்போங்கிற நம்பிக்கையோட நம்ம கூட தண்ணில ஓடுற அந்த வண்டிய அவங்க சீக்கிரம் கண்டுபிடிச்சிரணும்னு வேண்டிக்கலாம். எல்லாரும் Anamikaக்கும் அவனிக்கும் ஆல் the best சொல்லுங்க. இதே மாதிரி நல்ல வீடியோஸோட உங்களை மறுபடியும் மீட் பண்றேன். அது வரைக்கும் பாய் பாய். எங்க சேனலை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.